சமாதானம். இந்த நாள் உங்களுக்கு இனிமையாக அமையட்டும். ஆமேன். தனிமையாக இருந்த போத்திபார் வீட்டில் அந்த பெண் பலவந்தமாக யோசேப்பை பிடிச்சு தவறாக நடக்க முயல்கிறாள். அப்போது யோசேப்பு சொல்கிறாரு, தேவனுக்கு விரோதமாக நான் எப்படி பாவம் செய்வேன் அப்படின்னு தேவனுக்கு பயந்து, தேவ வார்த்தைக்கு பயந்து யோசேப்பு பாவத்தை விட்டு விலகி ஓடுகிறாரு ஓடுறாரு. அவருக்கு கிடைச்சது சிறைவாசம். அன்பானவர்களே, நீங்கள் பொல்லாப்புக்கு பயந்து ஓடும் பொழுது உங்களுக்கு நெருக்கம் வரலாம். ஆனாலும் தேவன் உங்களை ஞானவானாக மாற்றுவார். அப்படி தான் யோசேப்பும் ஞானவானாக அந்த எகிப்தில் இருந்தார். பொல்லாப்புக்கு ஓட ஆயத்தமாக இருப்போம். கர்த்தர் நிச்சயம் நடத்துவார். தொடர்ந்து நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். ஆமேன்.
கர்த்தாவே, உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை. உமக்காக காத்திருப்போர் சோர்ந்து போவதில்லை.
கர்த்தாவே, உம்மை நம்பினவர் வெட்கமடைவதில்லை. உமக்காக.